என்ன இடைஞ்சல் செய்யலாம், அதிமுக தலைவர்களை எப்படி பழி வாங்கலாம், இந்த சிந்தனையோடு தான் இன்றைய ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள். ஒழிய இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அடிக்கடி போன் வருது, பத்து நாள் ஆகுது, பதினஞ்சு நாள் ஆகுது, நம்ம பகுதியில தண்ணி வந்து இல்லையா, உண்டா இல்லையா, போன் பண்றாங்க. அந்த நடவடிக்கையை எடுப்பதற்கு இந்த ஆட்சியாளர் தயாரா இல்லை. பூரா ரோடு பூரா குண்டு குழியாம இருக்குது, நடக்க முடியறதில்லை. அந்த ரோடு போடுவதற்கான முயற்சியில் அவர்கள் இறங்குவதில்லை, அதெல்லாம் செய்யறதில்லை. இந்த பால பணிகளை துரிதப்படுத்துவோம் எண்ணங்கள் இல்லை. இந்த மாதிரி பணிகளை எல்லாம் செய்வதற்கு அவங்க தயார் இல்லை. அதிமுகவை பலி எடுக்கிறோம். கரண்ட் சார்ஜ் ஏற்றிட்டாங்க, வீட்டு வரியும் ஏற்றிட்டாங்க. இது என்ன விளைவு? கொலுசு வாங்கின விளைவு. இன்னைக்கு பூரா அவங்க எப்படியாவது கொலுசு கொடுத்து நம்ம ஜெயிச்சிடலாங்கிற ஒரு அடிப்படையில மீண்டும் அந்த மக்களை பத்தி நினைக்கிற மக்களுடைய எண்ணங்களை மதிக்காம இன்னைக்கு எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாம் நீங்க நல்லா புரிஞ்சு ஜனங்கிட்ட எடுத்து சொல்லணும். இந்த பதினைந்து மாத காலங்களில இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? நம்ம ஆட்சியில நம்ம எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள் தான் இவங்க ரிப்பன் வெட்டி திறந்துட்டு இருக்காங்க. இவங்க எந்த திட்டம் போட்டிருக்காங்க? சிலிண்டருக்கு மானியம் கொடுத்தாங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? சொன்னாங்கல்ல, கொடுத்தாங்களா? எதை செய்திருக்கிறார்கள்? ஏதாவது செஞ்சாங்களா? பொங்கல் பரிசு எப்படி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். எடப்பாடி அண்ணன் எப்படி கொடுத்தாரு? இவங்க எப்படி கொடுத்தாங்க? எடப்பாடி அண்ணன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. இவங்க என்ன கொடுத்தாங்க? ஆகவே கொடுக்கவே இல்லை. அந்த வெல்லம் அரிசி அதெல்லாம் நீங்க பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும். பாகு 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 போட்டு கொடுத்தாங்க. அது மாதிரி இந்த மாதிரி செய்திகள் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதை வழிநடத்துகின்ற முன்னணி தலைவர்.